ஹாய் ஃபேமிலிஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஜாஜில் வந்துட்டு செம்மையாக ஸ்கேம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, லோன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாங்ஷன் ஆகிருக்கு, இந்த மாதிரி லோன் அப்ளை பண்ணுறீங்களான்னு. இது ஆக்சுவலாக என்ன பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு நடந்த விஷயம். அவள் என்கிட்ட சொல்லியிருந்தா, அதுதான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனை நிறையா இருக்குன்றதால சில்லறை சில்லறையாக கடன் வாங்கியிருக்காங்க. இந்த அஞ்சு லட்ச ரூபா வந்ததுன்னா நம்ம மொத்தமாக கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடன் வாங்கியிருக்காங்க. நீங்கள் இந்த அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும் மேம், உங்களுக்கு எல்லாமே ஆதார் கார்டு எல்லாமே அனுப்பிச்சிருக்காங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு, அவங்க ஃபோட்டோ எல்லாம், பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. எல்லாமே இவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுருக்காங்க. அனுப்புனதுக்கப்புறமா நீங்கள் எட்நூற்றம்பது ரூபா ஃபீஸ் பே பண்ணுங்கள் மேம், ப்ராசஸிங் அந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக ஃபீஸ் நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களும் எட்நூற்றம்பது ரூபா அனுப்பியிருக்காங்க. அதை அனுப்புனதுக்கப்புறமா நெக்ஸ்ட் லோன் அப்ரூவல் லெட்டர் முதற்கொண்டு எல்லாமே ஃபேக்காகவே ரெடி பண்ணி அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்ரூவல் லெட்டர்னு சொல்லி எல்லாம் அவங்க மேனேஜர் அப்படின்னு சொல்லி அவங்க சைன் பண்ணது எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த லோகோ கூட வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக அந்த மாதிரி பஜாஜ் ஃபினான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபின்சர்வ்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் இது உண்மையிலே பஜாஜ் பண்ணலைங்க. பஜாஜை வ நேம் வச்சு நிறைய ஸ்கேம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு என்னென்னு நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த எட்நூற்றம்பது ரூபா அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகிடும் சொல்லியிருக்காங்க. அதை நம்பி அவங்களும் அனுப்பிட்டாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் பே பண்ணுங்கள் மேடம். ஒரு ஒன்பது பத்து மணிக்கு அவனே ஃபோன் பண்ணி ஒரு நீங்கள் ஐயாயிரரூபா அனுப்புங்க மேடம், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு இப்போ ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டு அஞ்சு லட்ச ரூபாய் கேஷ் கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையும் அவங்க நம்பி அஞ்சு மணிக்கெலாம் நமக்கு ரெண்டு மணிக்கெலாம் வந்துருமே, அஞ்சு லட்சம் நம்ம கைக்கு வந்துடும் அப்படின்னு நம்பிட்டு கடன் வா பக்கத்தில் யாருக்கும் தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கி அவன்கிட்ட அந்த கேஷை கொடுத்துருக்காங்க. அவனுக்கு அந்த ஜிபேயில் அனுப்பும் போதே அவங்களுக்கு ஜிபேயில் இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டிருக்கு. அவங்க அதெல்லாம் கவனிக்காமல் மறுபடியும் அது வந்து இவங்க வந்து ஸ்கேமாக இருக்கலாம், நீங்கள் எதுக்காக இவங்களுக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜிபேலேயே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் ஆகி கேட்டிருக்கு. ஆனால் இவங்க அதை வந்து பெருசாக எடுத்துக்காமல் மறுபடியும் அதுக்கு ஸ்கிப் பண்ணிவிட்டு அவனுக்கே கால் பண்ணி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வருதேப்பா என்னப்பா இந்த மாதிரின்னு. நான் உங்களை புள்ள மாதிரிம்மா, நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன், என்ன அந்த மாதிரிலாமா வருந்தாம்மா, நீங்கள் எதுவும் நினைக்காம நீங்கள் எனக்கு அனுப்புங்க, நான் உங்களை ஏமாற்ற மாட்டேம்மா, நீங்கள் என் அம்மா மாதிரி அப்படிலாம் சொன்னேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ நல்லா பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு காசும் அமுச்சிட்டாங்க. இந்த மாதிரி வந்ததுன்றதுனால அந்த ஐயாயிரரூபா அனுப்புனதுக்கப்புறமா நாளைக்கு இன்றைக்கி வந்து ரெண்டு மணி ஆகிடுச்சுமா நீங்கள் அனுப்புனது, அவங்க வந்து லேட்டாக தான் அனுப்புனாங்க, கேஷ் புரட்ட முடியலன்னு சொல்லிட்டு ஒரு மூணு மணி நாலு மணி போல் அனுப்புனதுனால நீங்கள் அனுப்புனது லேட் ஆகிடுச்சு, நாளைக்கு காலையில் பத்து மணி பதினோரு மணிக்கெலாம் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஓகே நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கெலாம் வந்துடும் சொல்லிட்டு அந்த ஐயாயிரரூபா அவங்களுக்கு அந்த ஜிபேயில் வந்ததை வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த அவங்க வந்து திட்டியிருக்காங்க, என்னம்மா இந்த மாதிரி வந்தது என்கிட்ட நீ ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி திட்டியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரே பயம் வந்துருச்சு, ஐயோ ஏமாற்றிடுவாங்களோ ஏமாற்றிடுவாங்களோ. அடுத்த நாள் வந்து அவனுங்களே கால் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு பதினோரு மணிக்குள்ளே அக்கௌண்ட்டுக்கு காசு வந்துடும், வரலன்னா எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கான். பத்தரை மணிக்கெலாம் ஃபோன் பண்ணி பதினோரு மணிக்கெலாம் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிடும், வரலன்னா என்கிட்ட சொல்லுங்கன்னு அப்படி சொல்லியிருக்கான். அவங்களும் சொன்னது அப்போ இவனே கால் பண்ணி பேசுகிறான், ஒரு நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் பதினொன்றரை மணி வரைக்கும் கேஷ் க்ரெடிட் ஆகலை. அம்மாவே அவங்க அம்மாவே வந்து கால் பண்ணி கேட்டிருக்காங்க, ஏன்ப்பா இந்த மாதிரி காசு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவன் சொல்லியிருக்கான், உங்கள் காசை வந்து டிரான்சாக்ஷன்லாம் பண்ணிட்டோம், ஆர்பிஐயில் உங்கள் அமௌண்ட் வந்து லாக் ஆகிருக்கு, நீங்கள் மூணு மாதம் இஎம்ஐ முதல்ல பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருவாங்க, நாங்கள் லைன்லேயே இருக்கோம், நீங்கள் உடனே போட்டு விடுங்க, உடனே எங்கள் காசை வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. அது எந்த ஒரு பேங்க்லுமே பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸு எல்லாமே பிடிச்சிட்டு தான் வந்து லோன் கொடுப்பாங்க. இவன் வந்து கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு லோன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றி காசை வாங்கியிருக்காங்க. அது வாங்கினதும் இல்லாமல் நான் உங்கள் புள்ள மாதிரிம்மா, நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி பேசி அவங்கக்கிட்ட காசை வாங்கி ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா அவங்களுக்கு லாஸ் ஆகிடுச்சு. ஆனால் அவன் அப்போ கூட அவங்க திட்டுறது கூட, நீங்கள் இங்கே இப்பயே நீங்கள் எனக்கு மூணு மாதம் இஎம்ஐ அனுப்புங்க, நான் உங்களுக்கு உடனே கேஷ் அனுப்புகிறேன், இது மட்டும்தான் சொல்கிறானா தவிர வேறு எது ஒரு வார்த்தையுமே பேசலையா. எல்லாருமே ஃபோன் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் கால் வந்தாலும் தயவு செஞ்சு கால் பண்ணி லோன் கேட்குறாங்கன்னா வேண்டாம், ஒரே வார்த்தை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வச்சுருங்க. நீங்கள் ஆப்பில் வந்து மொபைல் ஆப்பில் வச்சுருக்கீங்க, இது நீங்கள் ஏதாவது பேங்க் யூஸ் பண்ணுறீங்க, பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அதுக்கான ஆப் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஆப்பில் உங்களுக்கு படித்தவங்க பக்கத்தில் இருந்தாங்களோ தெரிஞ்சவங்க அவங்கக்கிட்ட சொல்லி லோன் அப்ளை பண்ணி வாங்குங்க. அப்படி இல்லை பேங்க்லேயே டேரெக்டாக போய் கூட கேட்டு நீங்கள் வாங்குங்க. தயவு செய்து ஃபோனில் கால் வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், ஷேர் சாட்டில் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், இந்த சமூக வலைத்தளங்களில் வர எந்த ஒரு லிங்கையுமே கிளிக் பண்ணி லோன் அப்ளை பண்ணாதீங்க. இது எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது இந்த மாதிரி கால் வந்ததுன்னா உங்களுக்கு உடனே தெரியப்படுத்த சொல்லுங்கள். அனாவசியமான லிங்க்கை வந்து கிளிக் பண்ண வேணாம்னு சொல்லுங்கள் எல்லாருக்குமே. நன்றி, வணக்கம்.